சரி இன்னமும் நம்ம சதக்காய் என்பது வந்து அலில் ஃபுக்கராயி உள் மசாக்கியன் முதல் முதல் ப முதல் சாரா அது ரெண்டு ரெண்டு சாரா ரெண்டுமே நம்ம பார்வையில் ஏழைகள்னு தான் சொல்லுவோம் ஃபக்கீர்னா என்னென்னு கேட்டால் ஏழைன்னு சொல்லுவாங்க நம்ம நம்ம அறிஞ்சு வச்சுருக்கிற வகையில் நம்ம அறிஞ்சி வச்சுக்கிற வகையில் ஃபக்கீர்னா என்ன படம் ஃபக்கீர்னா ஏழை மிஸ்கின் வாசரில் மிஸ்கின் நிற்கிறாருப்பாங்க மிஸ்கின்னா ஏழை வாசரில் பக்கீர் சா நிற்கிறாருமாங்க பக்கீர்ஸ்தான் ஏழை அப்போ பக்கீர் என்பதும் மிஸ்கின் என்பது என்னது ஏழைங்கிறது நம்ம மக்கள் புரிந்து வைத்திருக்கிற ஒரு பொதுவான அர்த்தமாக இருக்கிறது அது ரெண்டு பேர் ஏழைங்கிறது சரிதான் பக்கீர் மிஸ்கின் என்றால் ரெண்டு பேர் ஏழை தான் ஆனால் ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குது இல்லை ரெண்டும் சொல்ல வேண்டாம ரெண்டுக்கும் ஒரே அர்த்தமாக இருந்தால் அதே ரெண்டு அல்ல பிரித்து எதுக்கு சொல்லணும் ஃபக்கீர் மட்டும் சொல்லிட்டு போயிடலாம் இல்லை மிஸ்கின் மட்டும் சொல்லிட்டு போயிடலாம் ரெண்டு வார்த்தை ஏழைகளே ரெண்டு கேட்டகிரியாக அல்ல கொடுக்கணான்னு சொன்னால் ரெண்டு வெவ்வேறு அர்த்தத்தை சொன்னா தான் எட்டு வகையில் பிரிக்கிறான் எட்டு வகையை பிரித்து சொல்லும் பொழுது ஒரு ரெண்டு சொல்லும்போது ரெண்டும் சேர்ந்து ஒன்றுன்ற கூடாது ஃபக்கீர் தான் மிஸ்கின்னு மிஸ்கின் தான் ஃபக்கீர்னா அப்போ வேண்டா வேண்டாத முறையில் அல்ல ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டான்னு வந்துடும் அப்போ ஃபக்கீர்னா ஃபக்கீர் ஃபக்கீர்னு ஒரு கேட்டகிரி இருக்கணும் ஃபக்கீருக்கு ஒரு அளவுகோல் இருக்கணும் மிஸ்கின் என்றால் மிஸ்கினுக்கு ஒரு அளவுகோல் இருக்கணும் இதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா தப்சீர்களில் வந்து ரசூல்லா ஃபக்கீர் மிஸ்கின்னுக்கு விளங்கக்கூடியதுக்கு ஹதீஸில் தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க ஃபக்கீர் என்றால் யார் மிஸ்கின் என்றால் யார் என்பதற்கு நபிசல்லா அலே செல்லத்திலமிருந்து ஒரு சரியான ஒரு விளக்கம் கிடைக்கிறது ஆனால் தப்சீர்களில் அதுக்கு மாற்றமாக தான் என்ன செய்கிறாங்க எழுதி வச்சுருக்கிற காட்சியை பார்க்குறோம் உதாரணமாக வந்து இப்னு அப்பாஸ் சொன்னதாக தப்சீர் தபுரியில் சனதோடு அவர் எழுதுகிறார் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் மிஸ்கின் என்றால் யார் என்று கேட்டால் அதாவது யாசிக்கக்கூடியவர்கள் மிஸ்கின்னா என்னது யாசிக்கக்கூடியவர்கள் புக்கரான்னு சொன்னால் யாசிக்காமல் ஏழையாக இருப்பாங்க ஃபக்கீருன்னா ஏழையாக இருப்பார்கள் ஆனால் உங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க நமக்குதான் மிஸ்கின்னா என்ன செய்வாங்க ஏதாச்சும் இருந்தால் கொடுங்க கேட்டுடுறாங்கல்ல அதாவது தங்களுடைய ரெண்டு பேருமே ஏழைன்றது அர்த்தம் எந்த ஏழை வந்து வெளியே வந்து கேட்டு வாங்குறானோ அவன் வந்து மிஸ்கின் கேட்காம அவன் பாட்டுக்கு இருந்துட்டு நான் சொன்னால் ஏழையாக இருக்கிறான் வந்தால் வாங்கிக்கிறோம் இல்லைன்னா போய் கேட்குறது நமக்கு சுயமரியாதைக்கு சரியில்லைன்னு நினச்சான்னு சொன்னால் அவன் ஃபக்கீரு அப்படின்னு இப்ப நான் அப்பா சொல்கிறாங்க ஹதீசில் நேர் மாத்தமாக அந்த விளக்கம் இருக்குது இவர் இப்படி சொல்கிறார் இப்படின்னாப்பா சொல்கிறாரு ஆனால் மிஸ்கின் என்பவனுக்கு தான் என்னது அவன் வந்து கேட்காமல் இருக்கக்கூடியவன் ஃபக்கீர் தான் தான் கேட்கக்கூடியவன் அப்படி ஹதி ஹதீசனை பின்னாடி சொல்கிறான் ஆனால் அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னா ரசூல் சொல்லா அலைசல்லம் வந்து மிஸ்கின் என்பவன் வந்து எவனிடத்தை கேட்காம இருப்பான் அப்படின்னு தெளிவான ஹதீஸை கொண்டு நிறுவிட்டாங்க அந்த ஹதீஷனை எடுத்து காட்டுறான் ஆனால் அதுக்கு முன்னாடி எந்தெந்த அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவங்க சஹாபாக்கள் சொன்னால் ஏற்றுக்கணும்லாம் சொல்கிறாங்கல்ல அந்த எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் நேர் மாத்தமாக சொல்கிறாங்க அதாவது ஃபக்கீருக்கு சொன்ன அளவுக்குள்ள மிஸ்கீனுக்கு மிஸ்கீனுக்கு சொன்ன அளவுக்குள்ள ஃபக்கீருக்கு மாதம் மாற்றி சொல்கிறாங்க அப்போ இப்படம் சொல்கிற கருத்து என்னென்று கேட்டால் மசாக்கின்னு தவ்வா ஃபோன் மசாக்கின்னு என்ற மிஸ்கின் என்றால் சுற்றி சுற்றி வரக்கூடிய ஆள் கேட்க யாசித்து வரக்கூடியவர்கள் அப்படின்னு அவர் விளக்கம் சொல்லிடுறாரு அதே மாதிரி வந்து ஜாபிரூபுனு செய்துன்ற ஒரு அறிஞர் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அவர்கிட்ட கேட்குறாங்க ஃபுக்கராண்டா யார் அப்படின்னு கேட்குறாங்க அப்போ அவர் என்ன செய்கிறார்கள் ஃபுக்கராவும் ஃபோன் ஃபுக்கராக்கள் என்றால் மரியாதையோடு இருக்கக்கூடியவர்கள் அதான் யாரையும் கேட்க மாட்டாங்க ஃபுக்கராக்கள் என்று ஏழைகள் தான் ஏழைகளில் மரியாதையோடு இருக்கக்கூடியவர்கள் தான் ஃபுக்கராக்கள் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கிட்டு ஒரு மசாக்கின் மசாக்கின் என்றால் யார்னு கேட்டால் அல்லது இன்னும் எஸ் அலுவும் யாசிப்பார்கள் அவங்க தான் யாசகம் கேட்குறவங்க தான் மிஸ்கின்னு அவர் சொன்ன கற்றுத்தான் வரைஞ்சொட்றார் இப்போ நம்ம சொன்னதை தான் வரும் சொல்கிறார் ஆனால் ஹதீசர் என்ன வருதுன்னு கேட்டால் மிஸ்கின்ங்கிறவன் யாசிக்க மாட்டான் ஃபக்கீருங்கிறவ தான் யாசிக்கிறவன் ஃபக்கீருங்கிறவன் வந்து வீட்டை கேட்குறான்ல அவன் தான் ஃபக்கீர் ஹதீஸ் பிரகாரம் மிஸ்கின்டா யாருன்னு கேட்டால் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பான் யார்கிட்டையும் கேட்க மாட்டான் அவங்களா கூட தந்தை வாங்கிக்கிறவன் இல்லைனா தனக்குள்ளே அந்த வறுமையை அடைக்கிறவன் அப்படின்னு ரசூத் சொல்லாலே செல்லாம் மிஸ்கீனுக்கு ஃபக்கீருக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்க இவங்க என்ன செய்கிறாங்கன்னா மிஸ் சொல்ல வந்து மிஸ்கின்னுக்கு சொன்னதை ஃபக்கீருக்கும் ஃபக்கீருக்கு சொன்னது மிஸ்கீனுக்குமா உள்ட்டா பண்ணி என்ன செய்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க என்பதை தபறில்ல இந்த ஒரு விஷயத்தையும் அவர் போட்டிருக்கிறார் அதே மாதிரி ஜுஹூரி அவர் பெரிய ஒரு அறிஞர் தான் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் மிஸ்கின் என்றால் யார்னு கேட்டால் ஒல் மசா அதாவது அல்லது என்னை ஃபி லா எசு அழுவன் ஃபக்கீர் என்று சொன்னால் வீட்டுக்குள்ளே இருப்பார்கள் யாரிடமும் யாசிக்க மாட்டார்கள் அவர்கள் தான் ஃபக்கீரு அப்படின்னு சொல்லி ஸுஹுரி சொல்கிறார் மசாக்கின் யார் என்று கேட்டால் அல்லது என்னை எகுருஜூன அப்போ எசு அழுவன வெளியே போய் யாசிக்கக்கூடியவர்கள் தான் மூணு எல்லாம் ஒரே கருத்து தான் ஆனால் யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கிற காத்தான் இது செய்தி தான் என்ன அப்பா சொன்னது அவர் சொன்னது இப்ப ஜுரி ஒன்று தான் ஆமா எல்லாமே அதிசமாதமா சொல்றாங்க அதே மாதிரி முஜாஹிது முஜாஹிதுன்ற அவர் ஒரு நல்ல ஒரு அறிஞர் தான் அவர் சொன்னதாக தபரில் என்னிருக்கிறான்னு கேட்டால் அல் ஃபக்கீர் அல்லது அலு ஃபக்கீர் என்றால் யாசிக்காதவன் உள் மிஸ்கின் என்றால் அல்லது எஸ் ஆலு யாசிப்பவன் அவரும் அந்த வழக்கத்தான் சொல்கிறார் இவன் இவங்கெல்லாம் என்ன வழக்கத்தை சொல்றாங்களோ அதைத்தான் அதை முஜாஹிது என்பவரும் சொல்கிறார் கத்தாதா கத்தாதாங்கிற ஒரு என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் ஃபக்கீருக்கும் மிஸ்கின்னு அவர் வித்தியாசமான வழக்கன்னு சொல்கிறார் ஃபக்கீர் என்றால் உடம்புல வந்து ஊனங்கள் இருக்கும்ல அவன் தான் ஃபக்கீர் ஊனத்தோட ஏழையாக இருந்தான்னா கை போனவன் கால் போனவன் கண் போனவன் ஊமையாக இருக்கிறவன் அப்படியான ஏழையாக இருந்தால் அவனையாரான் எங்கேருந்து எடுத்தாங்கன்னு தெரியல தெரியலத்துக்கு சொல்லி விட்றாங்க எடுக்கிறதா இருந்தால் அதுக்கு சோர்ஸ் கட்டமாக இல்லையா ஃபக்கீருக்கு இதான் அர்த்தம்னு கத்தான் சொல்கிறாருன்னா எங்கேருந்து இந்த எடுத்த எடுத்த அவ்வளோ நினச்சிக்கிட்டு அனைவர்தான் தான் இருக்கும்னு இப்படி தான் வழங்குறாங்க விட ஒரு ஹதீசை வச்சு வழங்கணும் இல்லாட்டி அகராதியிலேருந்து என்ன செய்யணும் டிக்ஷனரில் இப்படி தான் இருக்குதுன்னு காட்டணும் அப்படிலாம் கிடையாது அவன் நினைச்சதை சொல்கிறாங்க என்ன செய்கிறாள் ஃபக்கீர்னா யார்னா மண்மிகு சமானத்தில் யாருக்கு வந்து ஊனங்கள் இருக்கிறதோ அவன் வந்து ஃபக்கீர் மிஸ்கின் என்றால் அந்த க நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறானான் அப்போ ஏழையாயிருந்து ஆரோக்கியமாக இருந்தால் அவனுக்கு பேர் மிஸ்கின் ஏழையாயிருந்து கைகால் போனவனாக இருந்தால் அவனுக்கு பேர் புதுமான வழக்கம் சொல்கிறார் மஸ்கின்னு ஃபக்கீருக்கு வழக்கம் சொல்கிறார் அடுத்து வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால் லஹாக்குங்கிற ஒரு இமாம் சொல்கிறாரு ஃபக்கீருன்னா யார் தெரியுமா எல்லா ஃபக்கீரும் கிடையாது முஹாஜர்களில் உள்ள ஏழைகள் மட்டும்தான் ஃபக்கீருங்கிறது யாரை குடிக்கும் என்றால் ஹிஜ்ரத் பண்ணி வந்தாங்கல்ல மக்காவுலேருந்து வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மதினவாசி ஏழை இருக்க மாட்டான்னு இருப்பான்ல மதினாவில் இருக்கக்கூடிய மக்கள்லையும் ஏழையாக வாசிகள் ஏழைகள் இருக்குத்தானே செய்வாங்க சுற்றுப்புறத்து கிராமவாசிகள்லாம் இருக்குத்தானே செய்வாங்க அவங்களெலாம் கொடுக்கக்கூடாதான் ஃபக்கீருக்கு கொடுக்கணும் என்றால் முஹாஜிர்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி லஹாக்கு சொல்கிறார் மிஸ்கின் என்று சொன்னால் அல்லது லம்மி ஹாஜ் ரூ ஹிஜ்ரத்து செய்யாமல் இருக்குந்தாங்கன்னு அவங்களுக்கு பேர் மிஸ்கின் அவங்களுக்கு கொடுக்கலாங்கிறாரு அந்த ஃபக்கீரில் அடங்க மாட்டாங்களா ஃபக்கீர்னா யாருன்னு கேட்டால் ஹிஜ்ரத்து பண்ணி வந்தவங்க வெளியூர் வாசிகள் மிஸ்கின்னா உள்ளூர் வாசி அப்படி வைங்களேன் உள்ளூரில் உள்ள ஏழைக்கு வந்து மிஸ்கின்னு வெளியூரில் உள்ள ஏழைக்கு இந்த என்ன மாதிரிலாம் இஷ்டத்துக்கு தப்சீருங்கிற பேரில் என்ன செய்கிறாங்க சும்மா வாயில் வந்தாலும் அடிக்கிறாங்க இந்த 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 விளக்கம் வந்து எங்கே எடுத்தாங்கன்னு தெரியல அவங்களா ஊகிச்சுக்கிட்டு அவங்களா வளர்க்குறாங்களே தவிர இந்த ஃபக்கீருங்கிற சொல்லில் இருந்தோ மிஸ்கின்ங்கிற சொல்லில் இருந்தோ இது எடுக்கப்படலை ஒரு ஹதீஸை ஒரு ஆதாரமாக வச்சுக்கிட்டு நினைச்சியில எடுக்கப்படறதில் க பார்க்குறோம் அதே மாதிரி வந்து இப்ராஹிம் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஃபுக்ரா என்று சொன்னால் முஹாஜர்கள் மட்டும்தான் உலா யூத்தல் ஆராபு மின்ஹாசேன் கிராமவாசிகள் இருக்காங்கள்ல ஏழைகளாக கொடுக்கக்கூடாது அது ஃபக்கீரில் வரமாட்டாங்க அப்படின்னு இப்ராஹிம்ங்கிறவர் அவர் அறிஞர் செய்கிறாரு ஃபுக்கராக்கள் கொடுக்கணுமா இருந்தால் மக்காவுல வந்து ஹெஜ்ரத்து பண்ணி வந்து கஷ்டப்படுறாங்களே அவங்க கஷ்டப்படுறாங்க ஒன்று தான் ஆனால் அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் யார் கொடுக்கக்கூடாது சுற்றுப்புற கிராமங்கள்லாம் இருப்பாங்க ஏழப்பாளையர்கள் இருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அதில் அடங்க மாட்டாங்கன்னு அவர் சொல்கிறார் அதே மாதிரி வந்து சதுக்கான முஹாஜர் மட்டும்தான் சொல்லி அதே மாதிரி வந்து சாயிது புனு ஜுபைர் சாயிது புனு அப்துல் ரஹ்மான் பின் அபுசா இவங்களாம் என்ன செய்கிறாங்கன்ட்டு கேட்டால் காண நாசுமினால் முகாஜிரன் அகதிகம் அத் தாரு சவுஜித்து ஓ லப்து ஒன் நாக்கத்து எகுஜ் அலேஹா ஓ எகுசு அதாவது என்ன செய்கிறாங்கன்னா முஹாஜிர்களில் சில பேர் வந்து வீடு வச்சுருந்தாங்க கல்யாணம் பண்ணி பொண்டாடி இருந்தாங்க அடிமை கூட வச்சிருந்தாங்க அஜி செய்யறதுக்குரிய ஒட்டகத்தை கூட வச்சுருந்தாங்க அதில் ஏறி போருக்கெல்லாம் போவாங்க அவர்களெல்லாம் நல்லா ஃபக்கீரில் சேர்த்துட்டான் அப்படிங்கிறார் வச வச சொல்லி காட்டிட்டு இவங்கன்னு ஃபக்கீர்கள் தான் முகாஜர் ஃபக்கீர் எந்தளவுக்குன்னு கேட்டால் முகாஜர்களில் ஒரு வீடு வாசல் வச்சுருந்தாலும் சரி அது வீட்டுக்குள்ளே வெளியூர்ந்து வந்துட்டார்ல அதனால் அவர் யார் ஃபக்கீர் இந்த விளக்கம்லாம் தேவையில்லை சொல்ல சொல்லுக்கு அர்த்தம் செஞ்சுட்டு போனாலேயே போதும் இந்த மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு சொல்லி காட்டுறாங்க அதே மாதிரி உமர் உமர்புணல் ஹத்தாப்பு சொன்னதாக உமரலில் இனி சொன்னதாகவும் அந்த தபறியிலே எழுதி வச்சுருக்கிறாங்க இல்லை மிஸ்கின் என்பவன் வந்து யாருன்னா அல்லது இல்லாமல் யார்கிட்ட காசு பணம் இல்லையோ அவன் மிஸ்கின் கிடையாது யார் குறைந்த சம்பாத்தியம் உள்ளவன் அவன் தான் மிஸ்கின்னு மிஸ்கினுக்கு விளக்கம் சொன்ன உமர் உமர் சொன்னதாக அறவே காசு இல்லாதவன் வந்து மிஸ்கின் கிடையாது தான் காசு இருக்குங்க ஆயிரம் ரூபா சம்பாதிப்பான் ரூபா செலவாகும் ஐநூறுரூவா சம்பாதிப்பான் அறநூறுரூவா செலவாகும் அதாவது வரவுக்கு கம்மியாக செலவு சம்பாதி வரவை விட அதிகமாக செலவழிக்கிறது செலவை விட கம்மியாக சம்பாதிக்கிறது இப்படி உள்ளவன்தான் மிஸ்கின்ன்ற உமர் அவர் உலக சொன்னதாக எழுதி வச்சுருக்கிறாங்க அதே மாதிரி வந்து இக்கிரிமாங்கிற ஒரு அரிஞ்சனை செய்கிறான்னு கேட்டால் மிஸ்கின் என்று ஃபுக்கரா முஸ் முஸ்லீம்களை நீங்கள் மிஸ்கின்னு சொல்லக்கூடாது முஸ்லீமில் உள்ள ஏழைகள் வந்து இதுதான் ஃபக்கீர் தான் மிஸ்கின்ங்கிறது வேதக்காரங்களில் இருப்பாங்கள்ல ஏழை அவங்க தான் மிஸ்கின் புக்கராக்களை கொடுங்கன்னா நம்மளில் உள்ள ஏழை கொடுங்கன்னு அர்த்தம் மிஸ்கின்னு கொடுங்கன்னு கேட்டால் யூதர்கள் நசாராக்கள் இருந்தாங்கள்ல அவங்களில் உள்ள ஏழை கொடுக்கணும் மிஸ்கின்ங்கிற வார்த்தை முஸ்லீமுக்கு சொல்லக்கூடாது அது வந்து முஸ்லீமெல்லாம் அப்படின்னு என்ன செய்கிறார் இன்னமும் மசாக்கணும் மசா ஆக்கிணும் கித்தாப் அகல கித்தாப்பில் உள்ள ஏழைகள் தான் மிஸ்கின்னு முஸ்லீமில் உள்ள ஏழைகள் யாரே ஃபுக்கராக்கிறேன்னு இந்த ஃபக்கீர் மிஸ்கின்ங்கிறதுக்கு விளக்கங்கிற பேரில் இவ்வளோ விளையாட்டுகள் நடக்கிறது இது யார் செய்கிறான்னு கேட்டால் இக்கிரிம் அவர் நல்ல ஒரு அறிஞர் தான் அவர் இது சொல்லியிருக்கிறார் அதை சொல்லிவிட்டு இந்த புலம் எடுத்து வச்சுட்டு தபுரிங்கிற ஒரு தப்சீரில் அவர் எழுதுறாரு இதில் வந்து நம்ம மிஸ்கின் ஃபக்கீருக்கு சொன்ன அர்த்தம் இருக்கில்ல மிஸ்கின்னா யாசிக்கிறவன் ஃபக்கீர்னா யாசிக்காதவன் இதுதான் இந்த சொற்கொள்ள மேலான சரியான சொல்லுன்னு வர்றாரு அவர் அவர் தஃசீர்காரர் நினைஞ்சார் இதுதான் சரின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாரு ஆனால் வந்து நம்ம தேடி பார்த்தோம்னு சொன்னால் ஹதீஸில் பாருங்கள் புகாரியில் ஆயிரத்தி நானூற்றி ஆறு இது ஒரு ஹதீஸ் அப்புறம் ரிசூரில் சொல்கிறாங்க லைசல் மிஸ்கின் மிஸ்கின் என்பவன் அல்லது தருத்துகள் உக்குளத்து உக்குளத்தானி ஒரு கவலை உணவு ரெண்டு கவள உணவுக்காக அலைகிறான அவன் மிஸ்கின் கிடையாது உலாக்கின் உலாக்கிந்தல் மிஸ்கீன மிஸ்கின் என்றால் யார் என்றால் அல்லது லைசல் ஹோ கினன் யார்கிட்ட செல்வம் இருக்காதோ ஓ எஸ்தஹி அவன் வெக்கப்படுவானோ ம மக்கள்கிட்ட கேட்பான் எஸ் ஆசை மக்கள்கிட்ட வந்து கேட்பதற்கு வெக்கப்படுவானோ அவன் தான் மிஸ்கின்னு கேட்காதவன் அவங்க நெஞ்சாங்கன்னா கேக்கிறோன்னு மிஸ்கின்டாங்க ரசூல்லாவை தெளிவாக சொல்கிறாங்க மிஸ்கின்னு சொன்னால் அவங்க ஒரு சோறு போடுங்க ரெண்டு பேர்ச்சி மடங்குன்னு ரோட்டில் அலைகிறானே அவன் மிஸ்கின் கிடையாது மிஸ்கின்டா என்னென்னு கேட்டால் செல்வம் இருக்காது ஏழை தான் மிஸ்கின்டா ஏழை தான் ஆனால் கேட்கறதுக்கு வைக்கப்படுவான் கொஞ்சம் ரோஷமாக இருப்பான் யார்கிட்டையுமே கேட்க மாட்டான் அப்படின்னு ரசூல்லா வந்து மிஸ்கின்னுக்கு இந்த விளக்கத்தை கொடுக்குறாங்க இது புகாரில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தாறாவது இருக்கிறது அதே மாதிரி வந்து ஆயிரத்தி நானூற்றி எழுவத்தி ஒம்பதுலேயும் இதே மாதிரியான கருத்தில் இருக்கிறது அதே மாதிரி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்குது அதாவது இன்னமல் மிஸ்கின் மிஸ்கின் என்றால் யாருன்னு கேட்டால் அல்லது எத்த அஃப் ஊ எவன் சுயமரியாதையோடு இருந்து இருக்கிறானோ சுயமரியாதை நேரத்தை கேட்காம இருக்கிறதுன்னு மானத்தோட மானத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பவனாக இருக்கிறானோ அவன் தான் மிஸ்கின்னு சொல்லிட்டாங்க அப்படி இல்லாதான் ஃபக்கீராயிரும் அப்போ ஒன்றுக்கு விளக்கம் சொல்லிட்டு இன்னொரு விளக்கம் கிடச்சி போயிடும் அதாவது ஏழைங்கிறது ஏழைங்கிற வகையில் ரெண்டு பேரும் ஒன்று தான் ஃபக்கீர் மிஸ்கின்னு ரெண்டு பேருமே ஏழை தான் அந்த ஏழையில் வந்து கேட்டு வந்துட்டான்னு சொன்னால் கே நம்ம நினச்சிடக்கூடாதுல கேட்டு வரவங்களுக்கு தான் கொடுக்கணும் அவனே கேட்கல நம்ம ஏன் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுங்கிறக்காக வேண்டி கேட்டு வர்ற ஏழை கேட்டு வராத ஏழை ரெண்டு பேரும் கூட ஏழை தான் அளவு அந்த ஏழைக்கு மட்டும் ஒன்று மட்டும் சொல்லிட்டு இருந்தாண்டா எல்லாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் கேட்டு வரவனுக்கு மட்டும் கொடுத்துருவாங்க கேட்க வைக்கப்பட்டு ரூட்டில் உட்காந்துருப்பான் அவனு கொடுக்க மாட்டாங்க அல்லது ஆ வீட்டில் உட்காரவனுக்கு கேட்டு வரணும் கொடுக்கக்கூடாது நம்ம தேடி போய் கொடுப்போம் இவனும் கொடுத்துட்டு அவனை விட்டுருவாங்க அப்போ ரெண்டு வகையான ஏழைகளும் கவர் ஆகணுங்கிறதுக்கு தான் என்ன செய்கிறாங்க ரசூல் சொல்லு ஆலேசனம் இந்த ஒரு இலக்கணத்தை சொல்லித்தர்றாங்க மிஸ்கீனுக்கு வந்து அவன் சு ரோசத்தோடு இருப்பான் சுயமரியாதோடு இருப்பான் என்று அதை சொல்லிடுறாங்க அதே நேரத்தில் வந்து இந்த ஒரு ஒரு வசனம் இருக்கிறது புகா குரானில் ரெண்டாவது சுறாவில் இரநூத்தி எழுவத்தி மூணாவது வசனம் அந்த வசனத்தை என்ன செய்வாங்கன்னா சில ஆளுக்கு வந்து இவங்க இந்த தீர்வு ஆதாரம் காட்டலை ஆனால் சில ஆளுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இந்த ஃபக்கீர் மிஸ்கீனுக்கு இலக்கணம் சொல்லும் பொழுது ஃபக்கீர்ன்றா தான் யாசிக்கிறவன் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக இந்த குரான் வசனத்தை எடுத்து காட்டுவாங்க அதுலேருந்து ரெண்டாவது ஒரு இரநூத்தி எழுபத்தி மூணாவது வசனம் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டால் லில் ஃபுக்ரா இல்லதுன்னு பி சபையில் இல்லா அல்லாவுடைய பாதையில் தங்களை அர்ப்பணித்து கொண்டார்களே அந்த ஏழைகளுக்கு தான தர்மங்கள் சாத்து கொடுக்க வேண்டும் லா இஸ்தத்திய உனது அர்பன்ஃபீல்டாக இருந்தே பூமியில் பயணம் செய்வதற்கு சக்தி பெற மாட்டார்கள் யஹ பகமுல் ஜாகில் அகனியா மூடர்கள் வந்து அவங்கள பணக்காரர்கள் நினைப்பார்கள் ஏன் நினைப்பார்கள்னா மினத் அஃபுஃபி அவங்க யார்கிட்டையும் கையேந்தாமல் இருக்கிறத பார்த்துட்டு யாருக்கு கேட்க மாட்டேங்கல வசதியாக இருப்போம் யார்கிட்டையும் கேட்க மாட்டேங்கிறானே அப்படின்னு நினைப்பாங்கள்ல அறி அறியாத மக்கள் என்ன நினைப்பார்கள்னு சொன்னால் அவங்கள செல்வந்தர்கள் நினைப்பார்கள் தாரிஃபும் பிசீமாகும் அவங்களோட அடையாளத்தை வைத்து நீ அறிந்து கொள்வாய் என்று சொல்லிவிட்டு லா எஸ் அலுன் நாச இல் ஹாஃபா மக்கள்கிட்ட கெஞ்சி கேட்டு கொண்டு இருக்க மாட்டார்களே அந்த மாதிரி ஏழைகளுக்கு கொடுங்கள் அப்படிங்கிற ஒரு வசனம் வருகிறது அப்போ அந்த புக்கராங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிவிட்டு அவங்க மக்கள்கிட்ட கெஞ்சி கேட்க மாட்டார்கள் இப்போ குரானில் வருது ஹதீஷன் என்ன வருது மிஸ்கின்னு இலக்கணம் வருது இப்படி இருக்கண்டு குரானில் என்ன வருதுன்னு கேட்டால் ஒரு ஃபுக்கரை புக்கராக்கள் வார்த்தையை பயன்படுத்திட்டு புக்கரான ஃபக்கீர் ஃபுக்கராங்கிறது ஃபக்கீருடைய பன்மை டெய்லி ஃபுக்கரா இல்லதையும் ஹுசுருபி சபி இல்லாம் அல்லாவுடைய பாதையில் தங்களை அர்ப்பணித்து கொண்ட ஃபக்கீர்களுக்கு நீங்கள் சக்காத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்கள பற்றி எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவங்க சுயமரியாதோடு இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து அவங்கள செல்வந்தர்களை நினைப்பீர்கள் அவங்கள பற்றி அவங்கள நெருங்கிய அறியாதவர்கள் புதுசாக ஒரு ஆள் பார்த்தான்னு சொன்னான் டெய்லி பார்த்துக்கிட்டாலும் தெரியும் சாப்பாடெல்லாம் கஷ்டப்படுறாங்கண்டு புதுசாக ஒருத்தன் பார்த்தானா அதான் ஜாகிங்கிறது அவர்களை பற்றி அறியாதவன் அவர்களை பற்றி ஒன்று வந்து அவங்கள பார்த்தான்னு சொன்னால் நல்ல வசதி ஏற்பாடுகளாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு என்ன செய்வாங்க ரோசத்தோடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கேட்க மாட்டார்கள் அப்படின்னு வருது அதுக்கு பயன்படுத்தின வார்த்தை ஃபக்கீர்னு வருது அப்போ ஃபக்கீர்கள் தான் யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க யாசிக்காதவர்கள் ஃபக்கீருங்கிறது அதுக்கு மாற்றம் மாதிரி தெரியுது அதுக்கு மாற்றம் கிடையாது என்ன மாற்றம் இல்லைன்னு கேட்டால் இப்போ சதக்காவுக்கு நம்ம அர்த்தம் சொன்னோம்ல அந்த மாதிரியான வித்தியாசம் தான் ஃபக்கீர் மிஸ்கின்னுக்கு உள்ளது ஃபக்கீர் என்பதில் வந்து ரெண்டு வகையானவர் அடங்குவார்கள் யாசிப்பவர்களும் அடங்குவார்கள் ஃபக்கீர்னா ஏழை யாசிப்பவர் அடங்குவார்கள் யாசிக்காமல் ஏழையாக இருக்கிறாங்கல்ல அவங்களும் அடங்குவார்கள் ஃபக்கீர்னு மட்டும் சொன்னால் ரெண்டு பேரும் உள்ளடக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது அதில் வந்து இவர்கள் விடுபட்டுக்கூடாங்கிறக்க எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் அந்த யாசிக்கு யாசிக்காதவர்களையும் தனியாக சேர்த்தெல்லாம் சொல்கிறோம் அப்போ இந்த இடத்துல ஃபோ ஃபக்கீர்கள் சொல்லிவிட்டு அந்த ஃபக்கீர்கள் வந்து எல்லா ஃபக்கீருங்களில் எல்லாம் ஃபக்கீர்னு கேட்காமல் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலை இந்த ஃபக்கீர் மட்டும்தான் கேட்க மாட்டாங்கிறாங்களா எந்த ஃபக்கீரே ஹிஜர் செஞ்சு வந்து அந்த தீனுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து யார்ட்டையும் கேட்காம பள்ளிவாசலில் படுத்து கொண்டு இருந்தால் கூட என்ன செய்யறது இல்லை கையேந்தாமல் இருக்கிறாங்கல்ல அந்த சகாபாக்களையை பற்றி தான் இதில் பேசப்படுது அப்போ ஃபக்கீர்லேயே ரெண்டு வகை இருக்கிறாங்க சில இந்த ஃபக்கீர்கள் வந்து யார்ட்டையும் கேட்க மாட்டார்கள்னா கேட்கக்கூடிய ஃபக்கீர்களும் இருக்கிறார்கள் இந்த வசனத்துலேருந்து விளங்குது இந்த ஃபக்கீர்கள் வந்து யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க அதை கேட்கக்கூடிய ஃபக்கீரங்களும் இருப்பாங்க இந்த மாதிரி ஃபக்கீர்களை பார்த்து நீங்கள் என்ன செய்யுங்க தான தர்மம் கொடுங்கன்னு நல்லா சொல்கிறான் அப்போ ஃபக்கீருங்கிற வார்த்தைக்கு வந்து கேட்குறவன் கேட்காதவன் ரெண்டு அர்த்தம் இருக்கிறதுனால தான் அல்ல இதை சொல்லும்போது கேட்காத ஃபக்கீர் இருப்பாங்கல்ல அவங்களுக்கு கொடுங்கங்கிறோம் அதை மிஸ்கின்ங்கிற அர்த்தம் இந்த இந்த வசனமும் அதில் சொல்ல சொன்ன மிஸ்கீங்கிறது என்ன செய்ய ரெண்டும் மேட்சாக போகுது என்ன சொல்ல போனால் இந்த வசனத்தை வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போதாவது ஹதி சொன்னோம்ல அதாவது எவன் சுயமரியாத இருப்பானோ அவன் தான் மிஸ்கின்னு அதை சொல்லிவிட்டு இதுக்கு ஆதாரமாக இந்த வசனத்தை ஓதி ஓதிக்காட்டணுன்னு வருது அதுக்கு முரண் கிடையாது ரசுல்லாவே என்ன செய்கிறாங்க வக்கரோ இன்சேத்தம் நீங்கள் விரும்பினால் இந்த வச வசனத்தை எடுத்து பார்த்து கொள்ளுங்கள்னு ரசுல்லாவை சொல்லிவிட்டு அவங்க சொல்கிறாங்க அப்போ ரசுல்லாவுடைய இது இந்த இந்த குரான் ஆயத்தை வச்சு தான் மிஸ்கின்க்கு இந்த விளக்கத்தை ரசுல்லா கொடுக்குறாங்க மிஸ்கினுக்கு விளக்க சுயமரியாக இருப்பான்னு சொல்கிறாங்கல்ல அதுக்கு ஆதாரமாக ரசுல்லா இந்த ஆயத்தை தான் காட்டுறாங்க அப்போ இந்த ஆயத்தில் ஃபக்கீருங்கிற வார்த்தை தான் வந்திருக்குது ஆனால் நினைக்கிற மிஸ்கின் வரலன்னு நினைக்கிறீங்க ஃபக்கீருங்கிற வார்த்தை வந்தாலும் ஃபக்கீருங்கிறதுல யாசிப்பவனு இருப்பான் யாசிக்காதவனும் இருப்பான் யார் யாசிக்காமல் இருப்பார்களோ அந்த ஃபக்கீரை கொடுங்கள் என்று சொல்வது மிஸ்கினத்தான் அதை சொல்ல அது விளக்கம் கொடுக்குறாங்க மிஸ்கினை தான் இந்த இடத்துல ஃபக்கீர்னு சொல்லப்பா மிஸ்கின்ங்கிறது ஃபக்கீருங்கிறது விருந்த அர்த்தம் உள்ளது மிஸ்கின்ங்கிறது சுருங்குண அர்த்தம் உள்ளது எப்படி சதக்காய் என்பது விரிந்து அர்த்தம் உள்ளதாக இருந்துச்சுல்ல கடமையான தர்மம் கடமை இல்லாத தர்மம்னு விருந்த அர்த்தம் இருந்துச்சுல்ல அந்த மாதிரி விருந்த அர்த்தம் உள்ளதாக சக்காத்தி இரு சதக்காய் இருந்த மாதிரி தான் ஃபக்கீருங்கிறது விரிந்து அர்த்தம் உள்ளது அந்த விருந்த அர்த்தத்தை சொல்லி தான் எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் சில ஃபக்கீர் இருக்கிறாங்க அவங்க யார்கிட்டையும் கேட்க மாட்டாங்க ரோசமாக இருப்பாங்க அவங்களுக்கு இந்த தர்மஞ்செய்யங்க என்பது மிஸ்கினை தான் குறிக்குது என்று ரசூல் செல்ல அரசன் விளக்கம் கொடுத்துருக்காங்க அதனால் இந்த ஃபக்கீர் மிஸ்கினுக்கு பெரிய வித்தியாசமெலாம் கிடையாது யாசிப்பவன் யாசிக்காதவன் ரெண்டு குறைய பொருளாதார அந்தஸ்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சமந்தான் வித்தியாசம் என்னென்னு கேட்டால் இவன் அவன் சமநிலையில் கூட இருப்பாங்க போதுமானதாக இருக்காது அறவே இல்லாட்டாலும் அவன் ஃபக்கீர் மிஸ்கின் தான் அறவே இருக்காது அவன் ஃபக்கீர் மிஸ்கின்ல வந்துடுவான் போ போதுமான அளவுக்கு இருக்காது அறவே இருக்கான்னு சொல்ல முடியாது எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு இருக்காது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அவனும் ஃபக்கீரில் வரும் அவனும் மிஸ்கின்ல வருவான் வித்தியாசம் என்னென்று கேட்டால் யாசிக்கிறது மட்டும்தான் எவ்வளோ வச்சுக்கிறாங்கிறத பொறுத்து அந்த கேட்டகிரி கிடையாது மக்கள்கிட்ட போய் கேட்டான்னு சொன்னால் மிஸ்கின் மக்கள்கிட்ட கேட்கலன்னா அவன் யாரு ஃபக்கீர் ரெண்டு பேருமே இல்லாதவனும் ரெண்டு பேருமே ஏழைங்கிற கேட்டகிரி தான் தான் இதுக்குரிய ஒரு சரியான வழக்கம் என்பவன் வந்து யாசிக்காதவன் வந்து யாசிக்கிறவன் சரியா மாத்தி சரி அடுத்து இந்த